பாணிபஜன் மேடம் அது யார் அவர் அரசு உங்களை ரொம்ப அப்படின்னு அவர் சொன்னாருன்னாங்க அரசு மேடைக்கு வரவும் அதே மாதிரி விதா சார் உங்களை ராஜினாரு அதுவாது பொருந்தும் ரொம்ப அப்படி ஒன்றும் தொடர் இல்லை முகம் அவங்களோட நல்லாவே இருக்குது அப்படி இருக்கப்ப ஏன் அந்த பேர் உங்களுக்கு என்ன காரணம் சொல்லுங்க ரேவதியா இருக்க விரும்புறீங்களா ரொம்பவா இருக்க விரும்புறீங்களா இல்லை வாணி போஜனாவே இருக்க விரும்புறேன் எதுக்கு அந்த ரொம்ப சொன்னா அது ஒரு ஒரு அது அவர் சப்போர்ட் பண்ண எப்பமே வாணிவோட ஃபேன் அவரு அவர் வந்து எப்ப பார்த்தாலும் சார் வாணி சார் வாணி சார்னு சொல்லிட்டே இருப்பாரு நான் அவரை கிண்டல் பண்றதற்காக என்னங்க ரொம்ப சார் ரொம்ப சார் நான் அவரை கிண்டல் பண்றத நான் சும்மா வரதெல்லாம் பேசுனது ஆ பாடத்துலலாம் டைரக்டர் சார் வாணி போஜன் உங்களுக்கு ரெண்டு பேருக்கு யாராவது क्वेश्चन आंसर பண்ணலாம் ஆன்சர் பண்ணலா என்னன்னா நம்ம வாணி போஜனுக்கு வந்து நீங்க சொன்னீங்க ரிகன்சல் எடுத்து தான் பண்ணுன்ட்டு ஆனால் அவங்க நிறைய பெரிய ஆர்டிஸ்ட்டு ஆக்சுவலாக நிறைய படம் பண்ணியிருக்காங்க அவங்களுக்கு ஏன் ரிகர்சல் நீங்கள் கொடுக்கணும் அது ஒன்று விதர் சார் கொடுத்தீங்க ஆடிஷன் சாரி ஆடிஷன் சாரி ஆடிஷன் என்னென்னா இப்போ வந்து நிறைய நீங்கள் படம் பண்ணியிருக்கீங்க பெரிய பெரிய நடிகைலாம் வந்து என்ன ஆடிஷன் கூப்பிட்டா ஒரு ஈகோ டச் பண்ணா உங்களுக்கு ஸோ அது கிட்ட இல்ல சார் நான் ஓப்பனாவே சொல்லிட்டேன் சார் எனக்கு நடிக்க வரும் சார் தான் சொன்னேன் நடிக்க வராதுன்னு தெரிஞ்சுதான் நான் இந்த படமே பண்ணிருக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பாதிப்பு எனக்கு அப்போவே இருந்தது அதனால்தான் அந்த ரோல் என்னால் பண்ண முடியுமா ஏன்னா அந்த சினிமாலே ஒன்று இருக்குல்ல குழந்தைங்க அம்மாவை நடிக்கிறீங்க ஐயோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக அம்மாவாக தான் நடிப்பீங்க அப்படின்னு ஒன்று இருந்தது அது எல்லாருக்குமே இருந்தது எனக்குமே அந்த கேள்வி இருந்தது அவர் சொன்னது வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி இல்லைம்மா இது பயங்கரமாக இருக்கும்னு சொன்னார் எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது ஒன்று ஆடிஷன் கூப்பிட்டேன் என்கிட்ட வந்து நடித்து மட்டும் காமிங்கன்னு அப்போது வந்து நான் சொல்லிட்டு நான் எங்கே வேணும் அது பெருமையாக சொல்லுவேன் டெலிவிஷன் அஞ்சு வருஷம் நடித்ததுங்கிறது சின்ன விஷயம் கிடையாது ஏன்னா தினம் தினம் போய் கேமரா முன்னாடி நடிக்கிறோம் அது வந்து சினிமா நடித்தா கூட நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ நாள் தான் ஷூட்டிங் போவோம் பட் சீனியூ சீனியிலேருந்து வருஷம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தேன் எனக்கே தெரியும் நல்லா நடிப்பேன் அதெல்லாம் அவர்கிட்ட சொன்னேன் பட் அவர் இந்த ரோலை நான் சூட் ஆவேணான்னு ஒரு வாட்டி பார்த்துட்டுறேங்க இந்த டைலாக் ரொம்ப முக்கியமான டைலாக் இந்த படத்தில் அதை நீங்கள் எப்படி டெலிவரி பண்ணுறீங்கன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னார் அதனால் எனக்கு கன்வின்சிங்காக இருந்தது நான் போனேன் சார் இதில் வைக்கல ஆனால் ஆக்சுவலாக நான் வந்து இதில் கூத்து பட்டில் இருக்கும்போது கூத்துக்கள் நான் பங்கேற்றிருக்கிறேன் அதில் அடவுகள் நல்லா தெரியும் ஆனால் இதில் வந்து அடவுகள் இப்போ இதில் ஒரு ஒரு சின்ன சீக்வன்ஸ் தான் அடவு பண்ணுறது எனக்கு பிரச்சனை இல்லை ஆனால் அந்த விருத்தம் பாடுறதில் எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னு இருந்தது அதனால நான் திண்டுக்கல்லில் அவங்கள்ட்ட போய் அதை கற்றுக்கிட்டோம் முறையாக கற்றுக்கிட்டோம் ஆனால் அது படத்தில் இல்லை அது அது நீளம் கருதி விட்டுட்டாங்கன்னு வச்சுங்களேன் அந்த படத்தில் இல்லை அந்த பாடல் ஒரு அங்கே ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன் அதுக்கப்புறம் அவரை இங்கே என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என் வீட்லேயே இருந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு வாரம் கற்றுக் கொடுத்தாங்க நான் கற்றுக்கிட்டேன் சுப்பு சார் சார் அவங்க நாங்கள் எடுத்திருந்த புள்ளி விவரங்களோட தரவுகள் கேட்டாங்க அதை நம்ம பக்காவாக கொடுத்தோம் மற்றபடி எங்களுக்கு வேறு சென்சாரில் எந்த பிரச்சனையும் இல்லை சார் தரவுகள் சரியாக இருந்தது நம்ம பக்கம் சரி இருந்ததுன்னு அவங்க கரெக்டாக கொடுத்துட்டாங்க சுப்பு சார் சுப்பு சார் ஆக்சுவலா இன்றைக்கி வந்து நீட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் வைஸ் தான் பேசிட்டு இருக்காங்க பெரியவங்க வயசு தான் இருக்காங்க முதல்ல நீங்கள் ஒரு படத்தில் ஒரு பள்ளி மாணவனை ஒரு கோட்ல சீருடையோட பள்ளி அந்த சீருடையோட நிறுத்தி அவன் வாயில் இதை நீட்டை சொல்ல வைக்கணும்னு காரணம் என்ன பிகாஸ் அந்த கேரக்டர் அந்த வழியை அனுபவிச்சிருக்கு அவன் தானே அவன் கேட்க முடியும் அப்போ நீட் எதிரானது அப்படின்றது தானே காரணம் அது வேணாம் நீட் நீட் எதிர் அதை பற்றி நம்ம பேசவே இல்லை ஏன்னா உங்களுடைய டைட்டில் வந்து அஞ்சாமைன்னு வச்சிருக்கீங்க அது லாஸ்ட் ட்ரைலர்லேயும் டைலாக் ஒன்று வருது ஸோ நீட்டு வந்து எதிர்க்கிற ஒரே இது வந்து ஸ்டேட் வந்து தமிழ்நாடு தான் மெயினாக ஸோ நம்மளுக்கு எட்டாக்கனியாக தான் இருக்குது நம்மளை அடிச்சுட்டே தான் இருக்காங்க ஸோ இன்னைக்கு சீரோடியோட ஏன்னா பள்ளி மாணவன்றவன் என்றைக்கு போய் கோர்ட்டில் அப்படி எடுத்து போய் நிறுத்தலை யாருமே பட் ஆனால் உங்கள் படத்தில் சீரோடியோட ஐடி அவன் நிற்கிறான் அது வந்து ஃபோட்டோ ஷூட்டில் எடுத்தது படத்தில் இல்லை ஆக்சுவலாக அந்த படம் அதாவது நீட்டு வந்த காலகட்டத்தில் ம மக்களிடையே பல கேள்விகள் வந்துச்சு இல்லைங்களா அந்த கேள்விகள் சில கேள்விகளோட இந்த படம் வந்து இருக்கு அது வந்து ஒரு ஒரு உண்மை நிகழ்வுகள் நிகழ்வுகளை வச்சு ஒரு புனைவு தான் ஸோ அது வந்து எதிர்ப்பு படமாக ஆதரவு படமான அந்த எதிர்ப்பும் ஆதரவும் இதை வந்து எதுவும் பண்ணிட போக கிடையாது நம்ம நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து ஸ்க்ரீனில் இன்னொரு கதையை பார்க்குறோம் இல்லையா அந்த மாதிரி இந்த நிகழ்வுகள் பின்னணியில் நம்ம வந்து பார்க்குறோம் அதில் எதிர்ப்பு இருக்கலாம் ஆதரவு இருக்கலாம் பட் ஆனால் அது இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்க்கணுன்னு நான் நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடியே அந்த படம் வந்து எதிர்ப்பு படம் ஆதரவு படம் அந்த படத்து மேலே நம்ம ஒரு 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 அபிப்பிராயத்தை திணிக்க வேண்டாம்னு நான் நினைக்கிறேன் நான் நினைச்சது யாராலையும் பண்ண முடியாது சார் சார் டாக்டர் அதே மாதிரி ஒரு கேள்வி நீங்க வந்து திருநாவுக்கரசு சைக்ரியாட்டிஸ்ட் திருச்சித்திரம் தான் அப்போ கதை நீங்க வந்து நிறைய மனநோயாளிகள் மனச்சிதையாளர்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க அதெல்லாம் விட்டு ஏன் பேப்பரில் உள்ளதை காட்டி எடுக்க சொன்னீங்க அவங்க எல்லாம் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவா இல்லை இல்லை இன்னைக்கு பேப்பரில் தானே அவலங்கள் இருக்குது வெளியே இல்லையா இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் அண்ணன் வந்து பேப்பர் படிக்க சொல்லி கேட்பார் பேப்பர் நாங்கள் வந்து நான் அஞ்சாவது படிக்கும்போது நாலாவது படிக்கும்போது எட்டாவது படிக்கும்போதெலாம் பேப்பர் இங்கிலீஷ் பேப்பர் தமிழ் பேப்பர்லாம் படிக்க சொல்லி கேட்பாங்க அந்த மாதிரி இன்றைக்கி வர பேப்பரை என் பேத்தி கொடுத்து என்னால் படிக்க முடியுமா நீங்கள் கொடுத்து படிக்க சொல்லுவீங்களா படிக்கிறதே விட்டுவோம் இப்போ வாட்ஸ்அப் தான் அதாவது படிக்க படிக்க அவலங்கள் தான் இருக்குது அதாவது நான் ஒரு இடத்துல டெல்லியில் நான் நான் பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியன் சைக்காட்ரிக் சொசைட்டியாக இருந்தேன் பதவி ஏற்றப்ப டெல்லி அசோகாபாட்டில் தான் எடுத்தேன் அந்த சமயத்தில் பெரிய இதெல்லாம் இருக்கும்போது ஒரு இன்டர்வியூவில் நியூஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது சொல்லும்போது சொன்ன ஊடகத்தை பற்றி அந்த காலத்தில் நான்லாம் போய் படம் பார்க்கும்போது முதல்ல செய்திச்சொருள்னு ஒன்று போடுவாங்க நியூஸ் ரீல்னு ஒன்று போடுவாங்க அதுக்கப்புறம் படம் போடுவாங்க படத்தை போடும்போது முதல் ஃப்ரேமே என்ன இருக்குன்னா இது கற்பனை அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரேம் போட்டு தான் படமே ஸ்டார்ட் ஆகும் ஸோ அது மாதிரி இப்போ வந்து செய்திகள் உண்மையையும் படங்கள் வந்து கற்பனையும் பொய் கற்பனையும் நான் பொய் தானே அதை சொல்லிக்கிட்டு இருந்த காலம் இருந்துச்சு இன்றைக்கி வந்து படங்கள் உண்மையையும் செய்திகள் மாற்றி சொல்கிறத மாதிரி ஒரு காலகட்டம் இருக்குதுன்னு நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து இன்டர்வியூ டெல்லியில் கொடுத்துருக்குறேன் அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பேப்பர் படிக்கிறதே வந்து என் பிள்ளைங்களை கொடுத்து என்னால் பேப்பரை படிக்க வைக்க முடியாது அந்த மாதிரி இருக்கு நியூஸஸ் எல்லாம் அப்போ விஷயங்கள் நடக்குது அதை வந்து பண்ணும்போது ரெண்டாவது இந்த மாதிரி பார்க்குறவங்களெல்லாம் நாங்கள் டெய்லி காலையிலேருந்து சாய்ந்தரம் வரைக்கும் பார்க்குறோம் அவங்கள பார்க்கும்போது இது யார் இந்த உண்மையை எடுத்து சொல்கிறது நிறையா விஷயங்கள் மக்களுக்கு நல்லதுன்னு செய்கிறாங்க பட் ஆனால் அதனுடைய அனுபவங்கள் என்னன்றது நிறைய பேருக்கு தெரியலன்றத சொல்றது அவ்வளோதான் சார் சார் ஒரே கேள்வி இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற படங்கள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நாங்கள் பார்க்குறப்போ ஆனால் வந்து அந்த எதிர்பார்த்த அளவுக்கு வசூல் அதில் இருக்கப்பட்டலாம் அவ்வளோ நல்ல படம் நல்லா பார்த்தப்போ அவ்வளோ சிறப்பாக இருந்தது ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அது போச்சாங்கிறது ப்ரொடியூசருக்கு தான் தெரியும் கேளுங்க அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு சின்ன லைனை வச்சுட்டு வர மலையாள படங்கள்லாம் நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் கொண்டாடுறாங்க நம்ம இவ்வளோ வழியோடு இவ்வளோ பிரமாதமாக படம் இருக்கிறோம் ஆனால் இல்லையே அப்படிங்கிற வருத்தம் உங்களுக்கு இருக்கா இது இதையும் இன்னொரு இது நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதாவது நான் வந்து ஒரு கிராமத்துலேருந்து வந்தவன் அஞ்சாவது ஆறாவது படிக்கும்போது வந்து எட்டாவது வரைக்கும் அப்போல்லாம் சா சாமான் வாங்கிறது வந்து சந்தைக்கு போய் தான் வாங்குவோம் உங்களுக்கெல்லாம் தெரியுமா நினைத்து தெரியல ஊரில் சந்தைன்னு ஒன்று இருக்கும் வாரத்துக்கு ஒரு தடவை அதில் தான் போய் சாமான் வாங்கிட்டு வரேன் எங்கள் அப்பா கூட போவேன் அப்போ போகும்போது முதல் சந்தையில் நுழையும் போது ஃபஸ்ட்டு இருக்கிறது வாழைப்பழம் ஏலம் விட்டுக்கிட்டுருப்பாங்க ஒரு தாரே வந்து ரூபா தான் இருக்கும் ஒரு சீப்பு வந்து ஒரே நாள் ரெண்டு நாள் இருக்கும் அதை கத்தி கத்தி ஏலம் விடுவோம் அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயிலில் ஒரு கிளவி ஒரு பானையில் மோர் வச்சுக்கிட்டு கூவி கூவி கற்றுக்கிட்டுப்பா மோர் மோர்னு ஒரு பத்து பைசா ஒரு பாட்டனால அதை யாரும் வாங்கி குடிக்க மாட்டாங்க அப்படி போய் கடைசியாக சந்தை கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாம் போய் குப்பை மேட்டில் ஒன்று இருக்கோ அங்கே அந்த காலத்தில் அந்த பிரிட்டானியா டின்னு இருக்குது இல்லையா அதில் கடல சாராய வச்சு விற்றுட்ருப்பாங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நின்றுக்கிட்டு அந்த டம்ளரில் டீ கிளாஸில் வாங்கி ரெண்டு ரூபா ஒரு கிளாஸு இது ரெண்டனா ஒரு நாக்கு பழம் வாங்குறதுக்கு யோசனை பண்ணுறவன் அங்கே போய் வந்து ரெண்டு ரூபாய்க்கு அந்த கீழே சத்தம் போடாமல் வாங்கி வெளியே தெரியாமல் மடக்கு முடக்குன்னு குடிச்சிட்டு வருவான் அப்போ எங்கள் அப்பாட்ட கேட்பேன் நான் நீ மோர் பழமெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறீங்க இந்த சாராயம் கெட்டதுன்னு சொல்கிறீங்க பட் ஆனால் அதை தானே மக்கள் சத்தம் போடாமல் விற்றுட்டு போயிட்டுருக்குறான் சீர்ந்து போய்டுன்னுட்டு இவெல்லாம் கூவி கூவி விற்கிறானு கேட்டப்போ எங்கள் அப்பா சொன்னது அவர் ஒன்றும் பெரிய படித்த புத்திசாலிலாம் கிடையாது சாமான் வாங்கி தலையில் தான் தூக்கிட்டு வருவோம் அப்போ அவர் சொல்லுவார் நல்ல விஷயங்களை கொண்டு போகும்போது கூவி கூவி தான்பா செய்யணும் கெட்ட விஷயம் தானாகவே போயிடும் கெட்ட விஷயம் கொடுக்கறது இன்பம் நல்ல விஷயம் கொடுக்கறது மகிழ்ச்சி ஸோ நீ வந்து இன்பத்தை கொடுக்கணும் அடையணுன்னா ஈஸியாக போயிடும் நீ மகிழ்ச்சியை கொடுக்க பார்க்கும்போது அது சிரமம் தான் இருக்குன்னு இது உங்களுக்கு சரியான பதிலாக இருக்குன்னு நினைக்கிறேன் சார் சார் டாக்டர் நான் கொடுத்தனா இல்லையன்றது நீங்கள் ஏழாம் அப்புறம் தான் சரி டேரக்டர் சார் அண்ட் ப்ரொடியூசர் டாக்டர் சார் உங்களுக்கும் சரிங்களா நான் படம் வந்து ஏழாம் தேதி ரிலீஸு ஆனால் வந்து உலகளாவிய தமிழ் இந்தியா லெவலில் வந்து ஒரு எலெக்ஷன் போகுது ஃபோர்த்து சரிங்களா நாலாம் தேதி ரிசல்ட்டு தமிழ்நாட்டில் இது இந்தியா கூட்டணி வந்தால் இந்த நீட்டை வந்து விளக்குன்னு சொல்லியிருக்காங்க சரிங்களா பிஜேபி வந்தால் விளக்க மாட்டேன்றாங்க இப்போ இந்த படம் வந்து அந்த நேரத்தில் வந்தால் ஏதாவது பாதிப்பு வருமா அதாவதுங்க நான் இப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து நான் இப்போ சொன்ன பதில் தான் கூவி கூவி தான் அதை வித்தாக்கணும் ஒன்றும் சந்தேகமே கிடையாது சார் டேரக்ட் சார் ஆக்சுவலாக டேரக்ட் சார் இதில் வந்து மம்முட்டி சார் வந்து நடிக்க தான் இருந்ததுன்னு சொன்னீங்க அவர்கிட்ட மன்னிப்பார கேட்டீங்க இப்போ மம்முட்டி சாரை தாண்டி ரகுமான் அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டாரா தாண்டி பண்ணியிருக்காரான்னு தெரியாது பண்ணியிருக்காரு

நீட்டு வேணுமா வேணாமா போடுறது போடாததெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது இல்லை இதெல்லாம் வந்து சரித்திரப்படி வந்து நிறைய நடந்திருக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல ஒன்று ஒன்று ஒவ்வொரு சமயத்தில் தட்டுப்படலாம் ஒரு இதில் ப பண்ணலாம் அதுக்கப்புறம் ஒரு பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு ரெண்டாவது பெஞ்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு இதெல்லாம் போயிட்டுருக்கு ஏன்னா நான் கல்வித்துறையில் இருந்திருக்கிறேன் நான் அதனுடைய இப்படி போகுது அப்படி போகுது இப்படின்றது இருக்கிறது அதெல்லாம் நடந்தது தான் வாணிபோஜன் மேடம் உங்களுக்கு வந்து இந்த நீட்டி இல்லை இல்லை இது வந்து ப்ரிஸ்கிரிப்ஷனாக நான் வந்து சமூகத்தை தீர்த்துடுத்துறதெல்லாம் என் வேலை இல்லை சமூகத்தை பண்ணுறதெல்லாம் இல்லை நான் பார்த்த சில அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து மக்களுக்கு கொண்டு போகும்போது அதில் நல்லதுன்னு நினச்சி செய்கிறோம் அதில் பாதிப்பு இருக்குன்றது அதில் வெளியே நிறைய பேர் கொண்டு வர்றதில்ல அவர் சொன்ன மாதிரி பா பாலச்சந்திர சார் சொன்னார் இல்லை நடிக்குமீங்களா என்ன சார் நடிப்பீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் தமிழ் இதில் சம்பந்தப்பட்டவங்க நடிகைலாம் கேட்டப்ப அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ஆஃபீஸராக இருந்திருக்கேன் டெய்லி நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான் அது விரும்புவதுக்கு அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு உண்மை தெரியறதில்ல நீங்களே கூட இந்த படத்தை பார்த்தபடி தான் தெரியும் ஓ இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்கான்றது இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது மக்கள் அதாவது வந்து மக்களுக்கு பிடிச்சு தான் கவர்மெண்ட்டு கொடுக்குது இன்னும் சில சமயத்தில் மற்றதுக்கு நல்லதையும் கொடுக்கணுன்றது முக்கியம் இதுதான் அதனுடைய அர்த்தம் வாணிபஜன் மேடம் இந்த படத்தில் நீட் சம்பந்தமான படத்தை நீங்கள் நடிச்சிருக்கீங்க உங்களோட கருத்து என்ன நீட் சம்பந்தமா நீங்க என்ன சொல்லுவாரு உங்களோட தனிப்பட்ட கருத்து சார் அது பேச வேணான்னு பாக்குற எல்லாருமே சொன்ன மாதிரி அட்வான்டேஜும் இருக்கு டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு நான் இதுல பெருசா பாக்குறது என்னன்னா எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம ஒரு கிளீனா ஒரு ப்ராப்பரா இந்த ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிளோட இந்த ஒரு படத்தை பத்தி பேசணும்னா அந்த அதை மட்டும் பத்தி ஒரு ஃபுல் படமாகவும் எடுத்ததுக்கு அந்த படத்தை நான் இருக்கேங்கிற மட்டும் பெருமைப்படுறேன் அவ்வளோதான் சார் Thank you so much.